இந்த கதை வந்து என்னுடைய கதைன்னு சொல்ற வந்து வருண் ராஜேந்திரன். ஏற்கனவே சர்க்கார் என்னுடைய கதைன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்திய எதிர்ப்புனால சூர்யா கொஞ்சம் பேக் அடிச்சிட்டார். ஏன்னா அவருடைய ஃபேமிலி மும்பையில் இருக்கு. இப்போ 14th திடீர்னு பேக் அடிச்சிட்டாங்க 10த்துங்கும் போது இதை எப்படி பார்க்கறது? அப்போ விஜய் படத்தை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். கோட் படத்தில் நடிச்சனுடைய விளைவு தான். அந்த படத்தில் மட்டும் நடிக்காமல் இருந்திருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனைகள் எஸ்கேக்கு வந்திருக்காது. உச்ச நடிகர் விஜய் இருக்குன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அவரோட மோதி நம்ம படம் ஜெயிச்சிருக்கு, அப்போ நான் அவர் ஈக்குவலாக இருக்கேங்கிற அந்த ஒரு சந்தோஷம் எஸ்கேக்கு வரும்.
Coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Parasakthi படம் ஆரம்பிச்சதுலேருந்து ரிலீஸ் டேட்லேருந்து வெறும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி கதை திருட்டு பிரச்சனையில் சிக்கிய Parasakthi, இதை எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்துச்சு?
இல்லை, ஆக்சுவலாக இதை என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து 1960ல் 65 நடந்த ஒரு விஷயம். இது உலகத்துக்கே தெரிந்த ஒரு விஷயம். தமிழ்நாட்டு மக்களை தவிர இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். இந்தி எதிர்ப்பு திணிப்பு உடைய அந்த போராட்டம் தான் பேஸ் இதுதான். இதில் வந்து கலைஞர் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு போராடினாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ டிஎம்கே வந்து ஆட்சிக்கே வரல, 67ல் ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த காலகட்டத்தில் சிவகங்கையை சேர்ந்த ராஜேந்திரன் மாணவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது, சிதம்பரம் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது இந்த இந்தி மொழி எதிர்ப்புக்கு மாணவர்களை சேர்த்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. இது பேஸ். இதில் வந்து இந்த அமைதி பேரணி பண்ணும்போது இந்த வன்முறையில் இல்லாமல் நடந்த ஒரு பேரணியில் போலீஸ் துறை, காவல்துறை உள்ளே வந்து அதில் வந்து இந்த போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தினதுலாம் ராஜேந்திரன் உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இன்றைக்கி அவருடைய ஸ்டாச்சு அங்கே இருக்குது. இதுதான் ஒரு லைன். இந்த லைன் எடுத்துக்கிட்டால் இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ இதுக்குள்ளே பண்ணும்போது சினிமாட்டிக்காக ஒரு ஸ்க்ரீன் பிளே எல்லா பேருமே பண்ணுவாங்க. இப்போ பண்ணும்போது சுதா கொங்கரா வந்து அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. இதில் அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்ஸ் இருக்குது, ஃபேமிலி ஓரியன்ட் இருக்குது, ஓரளவு அதெல்லாம் உள்ள இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கதை வந்து என்னுடைய கதைன்னு சொல்கிற வந்து வருண் ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஏற்கனவே சர்க்கார் என்னுடைய கதைன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போ கே பாக்யராஜ் அவர்களை தலையிட்டு முருகதாஸ்ட்ட சொல்லி ஒரு டைட்டில் வரணும்னு சொல்லி வந்து ஒரு பணமும் கொடுக்கப்பட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சது. இப்போது திடீர்னு இது என்னுடைய கதை அப்படிங்கிறார். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக நமக்கு ஒரு ஐடியாவில் வர்றது, கற்பனையில் உருவாகிற கதையை நீங்கள் ஒன்று திருடுனாங்கன்னா அதை நீங்கள் சொல்லலாம். பட் இது அப்படி கிடையாது. இது நிஜத்தில் நடந்த ஒரு சம்பவம். இதை யார் வேணாலும் எடுத்து எழுதுகிற ரைட்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. அப்படிதான் வருண் ராஜேந்திரன் ஒரு லைன் எழுதியிருக்கலாம். பட் சுதா கொங்கரா வேற ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. இப்போ என்னுடைய கதை தான் சொல்றதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியல. எனக்கு அது அதுக்கு தான் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டு எழுத்தாளர் சங்கத்துக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தா ஜனவரி 2ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் ரெண்டு கதையும் அனலைஸ் பண்ணி எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நேற்று வந்து லியாகத் அலிகான்லேருந்து செல்வமணி அவர்களேருந்து பாக்கியராஜ் அவர்களேருந்து எல்லாமே எழுத்தாளர் சங்கத்தில் தலையிட்டு இதனுடைய விஷயம் என்னங்கிறத அனலைஸ் பண்ணியிருக்காங்க. சுதா கொங்கராயும் வர வச்சுட்டு அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை வாங்க போகிறாங்க. இதை கோர்ட்டில் சப்மிட் பண்ணி இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்க. அது நிச்சயமாக சுதா கொங்கராக்கு அவர்களுக்கு வந்து ஃபேவராக தான் வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த கதை அப்படிங்கிறதுனால இது எழுதுறதுக்கு யாருக்கும் எல்லாருக்குமே உரிமை இருக்குங்கிற ஒரு விஷயம்தான் இதில் ஹைலைட்டாக பார்க்கப்படும். அப்போ கதை திருட்டு இதுக்குள்ளே யாருக்குமே வராது. நீங்கள் சர்க்காரில் சொன்னீங்க, ஒருவேளை ஓகே அது உங்களுடைய கதையாக இருக்கும், முருகதாஸ் ஏதோ நீங்கள் சொல்லியிருப்பீங்க எடுத்துட்டாருங்கிற விஷயமும் சொல்லும் போது அதை யாருமே பெரிய அளவில் எடுத்துக்கல. ஆனால் இந்த கதை எப்படி என்னுடைய கதை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுங்கிறதா என்னுடைய வாதமாக இருக்கு.
அது எப்படி சார் ஒரே ஆளோட கதையே தொடர்ச்சியா திருட்டி எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிற ஒரு கேள்வி வரும்.
இல்லை, அதுதான் எனக்கும் புரியல. இவர் படத்துக்கு நீங்கள் படம் ஆரம்பிக்கும் போதே ஒரு வந்ததுன்னா இதுவே ஒரு மேஜராக ஒர்க், அவரும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான், சபா கிட்ட ஏதோ ஒர்க் பண்ணவர். அவரும் வந்து என்ன சொல்ல டேலண்டான பேசன் தான் ராஜேந்திரன், ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. அந்த மொழி போராட்டத்தில் இறந்த ராஜேந்திரனுடைய பேரை தான் இவர்கள் அப்பா இவருக்காக வச்ச விஷயம். அதை நீங்கள் ஒன்று பார்க்கணும். நீங்கள் அவங்களுடைய அப்பா அந்த அந்த விஷயத்தில் கலந்துக்கிட்டவங்க.
Okay okay
ஸோ அந்த விஷயம் கலந்து தெரிந்தவர் அவர். அப்போது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கதை அது இல்லையா? பட் இவர் வந்து தொடர்ந்து என்னுடைய கதையை திருடிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன், அப்படியே இருந்தாலும் நீங்கள் படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்பயே ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். அப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம். நீங்கள் இல்லை இன்னைக்கு போகிறவங்க அன்னைக்கு போகலாம். நீங்கள் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பட் எழுத்தாளர் சங்கத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்றீங்க. சுதா கொங்கராவும் அவரும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான், மேபி தெரியல எனக்கு. இந்த கதை புறநானூறுன்ற பேரில் ஆல்ரெடி சூர்யா கிட்ட சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்போ தான் எஸ்கே அண்டு ஜெயம் ரவி அதெல்லாம் உள்ள வராங்க. அன்னைக்கு வந்து சூர்யா துல்கர் சல்மான் ஒரு ரெண்டு அது பண்ண வேண்டிய ஒரு ரோல் ரெண்டு பேருமே. பட் அது வந்து இந்திய எதிர்ப்புனால சூர்யா கொஞ்சம் பேக் அடிச்சிட்டார். ஏன்னா அவருடைய ஃபேமிலி மும்பையில் இருக்குது, மும்பையில் வந்து ஏதாவது பிரச்சனையாகும், ஜோதியா ஃபேமிலி பிரச்சனை ஆகுமோ என்னமோன்னு தெரியல, அதெல்லாம் கொஞ்சம் பேக் அடிச்சுட்டு டூடியில் பண்ணுறதா கொஞ்சம் விலகி வந்துட்டார். அதற்கு பிறகு தான் சுதா டக்குன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கும்போது தான் தனுஷ்கிட்ட ஒரு ட்ராவல் போச்சு இந்த கதை. தனுஷும் 1 இயர் வெயிட் பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க, நான் மற்ற படங்களை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க. இரண்டு பேரும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி திரும்ப ஒரு வருஷம் வெயிட் பண்ண எப்படிங்கும் போது தான் எஸ்கே அதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர்றாரு. இப்போ சுதா கூட இந்த படம் பண்ணணும்னு சொல்லி அப்போ இந்த கதையை இருக்குது சுதாட்ட இவர்கிட்ட எஸ்கேட்ட சொல்லும் போது எஸ்கே வந்து நீங்கள் ஊன்னு சொன்ன டேட் தர்றேன், அவ்வளோதான், நீங்கள் படம் பண்ணுங்க மேடம் அப்படின்ட்டார். கதையே கேட்கல அவர் SK first of all. So Sudha அவர் மேலே இந்த மிகப்பெரிய நம்பிக்கையின் பேரில் அவர் ஓகே சொன்னார். படம் எடுத்தாச்சு. எடுத்து இப்போ ரிலீஸ் ஆகிற சமயத்தில் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு, அப்படி வருஷம் போயிருக்காரு அப்படின்னா இது எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பட் இந்த கதை எல்லாரும் தெரிந்த கதைன்றால அந்த ஒரு ஹைலைட்டில் இந்த விசாரணை இந்த தள்ளுபடி செய்யப்படும் தான் நான் நினைக்கிறேன். பட் இறுதி முடிவு வந்து நீதியரசர் கோர்ட்டில் தான் இருக்குது. அவர்கள் என்ன முடிவு பண்ணுவாங்க, இதை அனலைஸ் பண்ணுவாங்க, இதுக்குரிய கண்டிப்பாக ஒரு தீர்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
படத்துல நிறைய கட்ஸ் இருக்கு. படத்தை திரும்ப மறுபடியும் ரீசென்சார் பண்ண அனுப்பியிருக்காங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இது மேலும் Parasakthi-க்கு ஒரு பிரச்சனை அமையாதா?
இல்லை, என்னன்னா இப்போ சென்சாருக்கு போயாச்சு, அவங்க UA கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் யூஏங்கிறது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அண்டர் 18 எல்லாமே வரலாம், பிலோ 18 நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துடலாம், நீங்கள் எல்லா பேரும் ஆடியன்ஸ். இவங்க ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சா வேணால் இவங்க ரிவைசிங் கமிட்டி போயிருக்கலாம் கண்டிப்பாக. இதற்கு ஏன் போனாங்கிறது தெரியல. பட் அவங்க யூ கேட்டதுனால அதில் இத்தனை கட்ஸு பண்ணிருக்கலாம், மியூட் பண்ண சொல்லியிருக்கலாம். பட் அது முடியாதுங்கிறதுனால தான் ரிவைசிங் கமிட்டி இவங்க போயிருக்காங்க. அங்கே போய் ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒரு ட்ராவல் பண்ணி பார்ப்போம், ஒரு யூ கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிற அடிப்படையில் தான். யூ கிடைச்சாலும் எல்லா ஆடியன்ஸ் சொல்ல போகலாம். இப்போ யூஏ கிடைச்சிருக்கு, இப்போ எல்லா ஆடியன்ஸ் சொல்ல போகலாம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதற்கே இது வந்து பெரிய இஷ்யூவாகுது அப்படிங்கிறத எனக்கு தெரியல எனக்கு அதை. பட் எப்படி இருந்தாலும் ஜனவரி 10 படம் ரிலீஸ். படம் எல்லாருடைய பார்வையும் கண்டிப்பாக போகும், எல்லாருடைய மனசையும் தொடர்புக்கு இந்த படம் அமையும்.
இன்னொன்று என்ன சார், 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் 10ஆம் தேதிக்கு பின்னோக்கி வந்திருக்கு. இது வந்து விஜய்க்கு எகென்ஸ்டா அந்த படத்தை பண்றதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கிட்டத்தட்ட அப்படித்தான் தெரியுது, நமக்கும் தெரியுது. ஏன்னா 9த்துங்கிறத Jana Nayagan எப்போ சொல்லிட்டாங்க, இது 14th declare பண்ணிட்டாங்க. அதோட நமக்கு இந்த மேட்ரு முடிஞ்சுச்சு. அப்போது நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து எல்லா பேருமே மைண்ட் செட் பண்ணிடுவாங்க, ஒரு வார கலெக்ஷனை Jana Nayagan ல எடுத்துடலாம் அப்படின்னா அவங்க ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கியிருப்பாங்க. இப்போது எல்லாருடைய பெரிய தலைவலியுமே ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு வார கலெக்ஷனில் தான் 4 காட்சி போட்டால் தான் எடுக்க முடியும். இப்போ 14th திடீர்னு பேக் அடிச்சிட்டாங்க 10த்துங்கும் போது இதை எப்படி பார்க்கறது? அப்போ விஜய் படத்தை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஆனால் இதில் நஷ்டமடைய போகிறது என்ன, தயாரிப்பாளரும் விநியோகஸ்தரும் தான் நஷ்டம் அடைவாங்க, விஜய் கிடையாது. ஆனால் விஜய் மனசு கஷ்டப்படும். ஸோ இந்த படம் ஒருவேளை என்ன மாதிரி வசூல் சாதனை பண்ணலன்னா அப்படின்னா, நான் அதுக்கும் மீறி இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும், வசூல் மழை பொழியும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் 10th வர்றது வந்து உண்மையிலேயே இந்த படத்தை கொஞ்சம் ஃபேவர் பண்ணாமல் விடுறதுக்கான ஒரு வேலைகள் தான் கண்டிப்பாக இருக்குங்கிறதா எல்லாருடைய பார்வைக்கும் தெரியுது, என்னுடைய பார்வைக்கும் தெரியுது.
இன்னொன்று, சோசியல் மீடியால சிவகார்த்திகேயனை ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க தளபதிக்கு எகென்ஸ்டா நீ எப்படி வருவேன்னு சொல்லிட்டு. சிவாக்கு இதுல பங்கு இருக்கா இல்லையாங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியுங்கிற பொழுது சிவாவை அடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு?
இல்லை, அதுதான் எனக்கு என்ன இதில் ஒன்று ஒன்று வருதுன்னா, அவர் ஹீரோ, ஒரு அவருடைய கடமை வந்து சம்பளம் பேசுறது, சம்பளம் வாங்கிட்டாரு, கதையை கேட்கவே இல்லை, டைரக்டருக்காக பண்ணிட்டார், படம் முடிஞ்சு போச்சு, டப்பிங்கில் கொடுத்துட்டு வெளியில் வந்து அடுத்த பட வேலைகளுக்கு போயிட்டுருக்காரு. இப்போ இந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து தயாரிப்பாளர்கிட்ட மட்டும்தான் இருக்குது, வாங்கின விநியோகஸ்தர்கிட்ட தான் இருக்குது. பட் இங்கே என்ன ஒரே ஒரு காரணம் ஏன் எஸ்கே சோசியல் மீடியாவில் இப்படி பேசப்படுதுன்னா, கோட் படத்தில் நடிச்சனுடைய விளைவு தான். அந்த படத்தில் மட்டும் நடிக்காமல் இருந்திருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனைகள் எஸ்கேக்கு வந்திருக்காது.
துப்பாக்கியை வாங்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, நடிக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஏதோ முக்கியமான வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் போங்கன்னே உங்கள் இடத்த உங்கள் ஆட்கள் நான் பார்த்துக்கிறேன்னு அந்த டைலாக் வேற சொல்லிட்டார். இப்போ அதுதான் ஹைலைட்டாக இப்போ இங்கே வந்து எஸ்கே மேலே அம்புகள் பாயப்படுறது காரணம் அதுதான்.
நம்பிக்கை துரோகிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்களா சார்
பட் இல்லை, அதுதான் அது வந்து என்னன்னா அந்த ரெண்டு பேர் படம் ஒன்றா மோதுறதுன்ற அது ஒரே ரீசன் தான். ஆனால் இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் படம் விஜயகாந்த் படத்தோடய மோதி இருக்கு.
ரஜினிகாந்த்?
6 படம் கிட்டத்தட்ட மோதி இருக்கு விஜயகாந்த் படத்தோட வந்து விஜய் படம், புரிஞ்சுதுங்களா? 6 படம், ஒரு படம் ரெண்டு படம் இல்லை. ஸோ ரஜினி கூட மோதி இருக்கு, விஜய் கூட மோதி இருக்கு. அப்போ நம்ம இதை வந்து எப்படி பார்க்கறது இதை? பட் எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறது தான். விஜய் அவர்கள் விஜய் கூட போகும்போது விஜய் அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறது அது நியாயம்தான், தப்பு இல்லை. ரஜினி கூட மோதும்போது ரஜினி இடத்துக்கு வரணும்னு விஜய் ஆசைப்படுறாரு. இப்போ சகரடி அஜித்தோட மோதும்போது அஜித் படத்தோட நம்ம வெற்றி அடையணும்னு வந்து விஜய் நினைக்கிறது. இப்படி எல்லாமே இயல்பு தானே. ஒரு நடிகர் அடுத்த இடத்துக்கு போகணும்னு தான் ஆசைப்படுவாங்க. எஸ்கே அப்படி தான் ஒரு ஆசைப்பட்டிருக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. விஜயோட நம்ம ஒரே ரெடியான படம் மோதும் போது அது பேசப்பட்டால் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச வசூல் மழை பொழிஞ்சா உச்ச நடிகர் விஜய் இருக்குன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அவரோட மோதி நம்ம படம் ஜெயிச்சிருக்கு, அப்போ நான் அவர் ஈக்குவலாக இருக்கேங்கிற அந்த ஒரு சந்தோஷம் எஸ்கேக்கு வரும். அப்படிதான் எஸ்கே நினைச்சிருப்பார். ஆனால் இங்கே எல்லாமே இப்போ டக்குன்னு அரசியல் இதுக்குள்ளே உள்ள வந்ததுனால தலைகீழாக மாறிடுச்சு. அதான் எஸ்கே வந்து என்ன பண்ணுறனே தெரியாமல் இப்போ மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்காருன்னு கூட சொல்லலாம் நம்ம. என்னடா இது, அவருக்கு இதில் விருப்பம் இல்லை தான், பட் ஒரு வழி இல்லை, சொல்லியும் பார்த்துட்டாரு, கேட்கல. அவங்க என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அவரு ப்ரொடியூசராக இருந்தாருன்னா வேணா அவர் முடிவு பண்ணலாம். இப்போ நான் பொங்கலுக்கு வரல, 10ஆம் தேதி வரல, நான் பிப்ரவரி கூட விட்டுக்கிறப்பான்னு கூட அவர் போகலாம். பட் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் விஜய்க்கு எதிராக அவர் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கான்னு தான் நினைக்கிறேன். போட்டிகள் இருக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, விஜய் கூட மோதுனா நமக்கு ஒரு இமேஜ் வரும், இந்த இடத்துக்கு நம்ம போகலாங்கிற ஆசை இருக்கும் எஸ்கேக்கு. அது ஒன்றும் பெரிய தவறான ஒரு ஆசை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் பார்க்கலாம் இது எப்படி போதுங்க. ஆனால் ரெண்டு படமே மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் எந்த படம் மோதினாலுமே விஜயோட Jana Nayagan படத்தை அடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வசூல் சாதனை தான் அது அடையும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன் சார்.
சார், இப்ப இந்த ரிவைசிங் கமிட்டி, இந்த கதை திருட்டு, இந்த விஷயங்கள்லாம் Parasakthi-க்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுமா?
ஒன்றும் கிடையாது, எதுவுமே வராது. ஏன்னா ரிவைசிங் கமிட்டி போகிறதே அவங்க வந்து யூ சர்டிஃபிகேட்டுக்காக தான் போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி யூஏ கிடச்சிருக்கு. நீங்கள் அந்த கமிட்டி போனால் கூட அவர்கள் ஒரு தடவை படம் பார்ப்பாங்க. படம் பார்த்துட்டு எப்பவுமே கீழ்கோர்ட்டு சொன்ன ஒரு தீர்ப்பை எதிர்த்தோ ஏதோ ஒன்று அடுத்து பண்ணுற வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் சென்சார் போர்டும் ஒன்று வந்து பண்ணியிருக்கு. இப்போ அவர்கள் சொன்ன கருத்து என்னங்கிறத வந்து எப்பவுமே சென்சார் போர்டில் ஒரு 5 பேர் படம் பார்ப்பாங்க சார். இன்டர்வல் பிளாக்ல வந்து 5 பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதில் மெஜாரிட்டி யார்? 5 பேரில் 3 பேர் மெஜாரிட்டி ஒரு விஷயத்த ஓகே பண்ணாங்கன்னா மீதி 2 பேர் அக்செப்ட் பண்ணிடுவாங்க. இப்போ 2 பேருக்கு உடன்பாடு இருக்காது. அது 3 பேர் சொல்ல கருத்து இல்லை, ஆனால் 3 பேர் மெஜாரிட்டியாக இருக்குல்ல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆகிடும். அப்படிதான் யூஏ ஓகே இருக்கு.
இப்போ அதனுடைய அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்ப்பாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்ததுக்கு பிறகு படம் எண்டில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணுவாங்க தியேட்டரில். அப்போ அது வந்து என்ன கொடுக்கலான்னு அதையும் விசாரிப்பாங்க. இப்போ அதுலேயும் 3 பேருக்கு மெஜாரிட்டி வந்துச்சு, இல்லை 2 பேர் தான் மெஜாரிட்டி வந்தது அப்படின்னா அதில் 3-2, இதில் 3-2 நெகட்டிவாக இருக்குன்னா அதை கலந்து ஆலோசனை பண்ணுவாங்க. சரி, அப்போ யூவே கொடுத்துருமா, அப்போ யூ கொடுப்பாங்க. இப்போ மெஜாரிட்டி 3-3 பேருக்கும் நினைக்கிறேன் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபுக்கும். அப்போ யூஏ கொடுக்கப்பட்டது. அப்போ இது வந்து ரிவைசிங் கமிட்டியும் அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து சார்ட் வாங்குவாங்க. வாங்கி பார்த்ததுக்கு பிறகு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு யூ தான் வேணும்னா இப்போ அவர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த இடத்துல கட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க அப்படின்னு, அதை பண்ண சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பண்ணுனா உங்களுக்கு யூ, அது யூ கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாங்கன்னா திரும்பி யூவோட அப்படி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வெளில வந்துடலாம். பட் ஒரு ஒரு அதாவது இவங்க யூக்கா ஒரு முயற்சிக்காக ரிவைசிங் கமிட்டி போயிருக்காங்க. பட் எனக்கு பொறுத்த மட்டும் அது தேவை இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறேன். யூவே பண்ணிட்டு போகலாம். ரெண்டாவதாக இந்த கதை திருட்டு ஒன்று சொன்னீங்க, அதான் நாம் ஏற்கனவே சொன்னது தான். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு விஷயத்தை அவர் ஒரு இயக்குனர் உருவாகியிருக்காரு. இவர் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல் இயக்குனர், அதை உருவாக்கி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அதனால் இது பொதுவான ஒரு விஷயத்தை கற்பனையில் யாருக்கு வேணாலும் இதை எடுத்து எழுதுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. அந்த ஒரு ஹைலைட்டான ஒரு மேட்ரு தான் இது வந்து ஹைலைட்டாக பார்க்கப்படும். ஏன்னா எழுத்தாளர் சங்கம் இதுதான் நோட் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன். நான் இதை பொதுவான விஷயத்தை எடுத்திருக்கும் போது இது வந்து என்னோட கதைன்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்காதுன்னா அவங்களுடைய எழுத்தாளர் சங்கங்களுடைய தீர்ப்பு அமையும் நான் நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி சார்.
ரொம்ப நன்றி.